நாம் நீண்ட நாட்களாக சொல்லிட்டு இருக்கோம், சீமான் என்பவர் தமிழ் ஈழத்தை வைத்து பிழைத்துக் கொண்டிருப்பவர். அவர் தன்னுடைய சுய வாழ்க்கைக்காக, சுய லாபத்திற்காக, தன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் தனியாக பெற்றுத் தருவேன் என்ற ஒரு பொய்யான வாக்குறுதியை இலங்கை மக்களுக்கு கொடுத்து அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, இவனுங்க ஏதாவது பேசுவாங்க, சீமானை வந்து பிஜேபியோட பிடிஎம்னு சொல்லுவாங்க, அவர் ஏமாத்துறாரு, திருநதி திரட்டி ஏமாற்றி வாழ்ந்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் அதை நம்மளை, அதாவது சீமானை சீமானின் முகத்திரையை கிழிக்க வேண்டும் என்று விரும்பி பேசிக்கொண்டிருக்கிறது ஒரு பத்து யூடியூபர்ஸ், அவ்வளோதான், ஜாஸ்தி கிடையாது. சீமானுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான தம்பிகள் யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலை என்னன்னாக்கா, சீமான் கொடுக்குற ப்ரெஸ் மீட்டு, அவர் பேசக்கூடிய மேடை பேச்சுக்களை தங்களுடைய வலைவலிகளில் அதை ஷேர் பண்ணி அதன் மூலமாக வியூஸ் பார்த்து சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல சீமான் என்ன சொல்றாரு, யாரை பார்த்தாலும் யூடியூப்பை திறந்தாலும் சீமான் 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 தான், என்ன என்னை வச்சுதான் ரொம்ப சாப்பிட்டுட்டு இருக்காங்க என்ன அப்படின்ட்டு அவர் பெருமையை பேசுறாரு. ஆனா அவர் வந்து ஸ்ரீலங்கா மக்களை, அதாவது இலங்கை ஈழத்தமிழர்களை ஏமாற்றி சம்பாதிச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கும் அப்பாவி தம்பிகளிடமும் திரளி திரட்டி ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வாடகை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு. தன்னுடைய குழந்தைகளை அமெரிக்கன் ஸ்கூல், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனா ஏமாளிகளாக இருக்கக்கூடிய தம்பிகளும் இலங்கை இலங்கை ஈழத்தமிழர்கள் தான் இப்படி இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தோம், யாரும் நம்பல. இந்த மாதிரி சூழ்நிலையில பிரபாகரனுக்கு மெய்காப்பாளராக இருந்த கதிர் என்ற தோழர் இப்போ வந்து பேசியிருக்காரு. அவர் மொத்தம் இருபத்தஞ்சு நிமிஷம் வீடியோ பேசியிருக்காரு. அதுல நம்ம வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து அவர் ரொம்ப அந்த அவர் ஆரம்ப கட்டத்துல என்ன சொல்றதுனாக்கா, இவர் சீமான் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. ஆமக்கறி இருபத்தெட்டு கிலோ ஆமக்கறி சமைச்சு கொடுத்தாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு ஸ்ரீலங்கால இலங்கையில வந்து பிரபாகரன் எனக்கு பண்ணாருன்னு சொல்ற கதையெல்லாம் பொய் அப்படின்னு சொல்ற அவரு இறுதி கட்டமாக ஒரு பத்து நிமிஷம், நான் இருபத்தி நிமிஷம் ஃபுல்லா போட்டோம்னாக்கா நீங்க பார்க்க மாட்டீங்க. முக்கியமான ஒரு பத்து நிமிஷம், லாஸ்ட் பத்து நிமிஷம் நல்லா சீமான் என்பவர் யார், எப்படியெல்லாம் விடுதலை புலிகள் மற்றும் ஈழத்தமிழர்கள் வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்கிறது வந்து தோல் வச்சிருக்காரு. அந்த பத்து நிமிஷம் ஆடியோ மட்டும் கேளுங்க, உங்களுக்கே புரியும். ஓகே, கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? இதற்கிடையில மதுராந்தகத்தில் நடந்த மாவீர தின பொதுக்கூட்டத்துல, மாவீர தினம் என்பது ஒரு மௌனமாக அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு தினம், சோகமாக இருக்க வேண்டிய தினம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நானும் விஜய் மாதிரி ரேம்ப் வாக் போவேன் அப்படின்ட்டு ரேம்ப் வாக்கெல்லாம் நடத்தி காமெடி பண்ணியிருக்காரு. ஓகே, இப்ப அந்த கதிர் என்ற பிரபாகரன் அவர்களுடைய மெய்காப்பாளர் பேசிய இருபத்தி நிமிஷம் ஆடியோவின் கடைசி பத்து நிமிஷத்தை இப்ப கேட்க ஆரம்பிப்போம். ஓகே, கேளுங்க.
ஈழத்துக்காக அவர் இதுவரை செய்த தியாகங்கள் என்ன? தேசிய தலைவர் அவர்களின் படங்களை வைத்துக் கொண்டு தனக்கு ஒரு அரசியலில் ஒரு அனாதையாக இருக்கின்ற தமிழ்நாட்டில் அந்த அனாதைக்கு ஒரு உரித்துடைய தேசிய தலைவரையும் மாவீரர்களையும் தமிழ விடுதலை புலிகளையும் கையாண்டு இருப்பதை யோசிக்க தவறிய ஈழத்தமிழர்கள் தான் இன்று அரசியல் தோற்று நிற்கின்றார்கள். அப்ப நாங்கள் இதில் தெளிவாக இருக்க வேண்டும், எமது மாவீரர்களை காப்பாற்ற வேண்டும். எமது தேசிய தலைவர் அவர்கள் யார் என்பதை உலகிற்கு பறைசாட்டிய மாவீரர்கள் இருக்கும் வரை இவர்கள் எல்லாம் யார்? தேசிய தலைவர் ஒரு சினிமா பிரியராக காட்டியதும், தேசிய தலைவர் அவர்களை ஒரு சாப்பாட்டு பிரியராக காட்டியதும், அதுக்கு போராளிகள் துணை நிற்பதும் என்று இது ஒரு அலங்கோலம் ஒன்று தமிழர்கள் மத்தியில் அரங்கேறிக் கொண்டிருந்தது. அப்ப இன்றும் அது அரங்கேறிக் கொண்டிருப்பதால் தான் நாங்கள் மிகவும் ஒரு ஆவசத்தோடு நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் இன்று இருப்பவர்கள் சீமான் சொல்லுகின்ற இந்த தமிழ் தேசியம் என்கின்ற ஒரு தமிழ் கோப்பில் நாங்கள் வந்து நிற்கின்ற போதுதான் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் அவர்கள் அவரினுடைய சத்திய பிரமாணத்தின் கீழ் இலங்கையில் வடக்கு கிழக்கு என்கின்ற பிரதேசத்தை மையப்படுத்திய தமிழீழம் தீர்வை வைத்தாரே தவிர கடல் கடந்து அல்ல. அப்ப தமிழீழ விடுதலை புலிகள் பேசிய தமிழீழம் எது? வடக்கு கிழக்கு என்கின்ற தமிழர் பிரதேசம் வாழுகின்ற அந்த தேசத்தின் அடிப்படையே அவர் தமிழ் தேசியமாக நிராகரித்து ஒவ்வொரு ஒரு மாவீரரும் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு மண்ணில் மடிந்தார்கள். நாற்பத்தி நாற்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்கள் மடிந்திருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் அனைவரும் தங்களுடைய அந்த நிலப்பரப்புக்காக, தங்களுடைய மொழிக்காக, தங்களுடைய இன்னுயிரை தந்தவர்கள், தங்களுடைய நண்பர்களுக்காக, தங்களுடைய தலைவர்களுக்காக தந்த அந்த மாவீரர்களை தொலைப்பதற்கு இங்கே ஒரு கூத்தாட்டம் எப்படி நடந்தது என்றால், அடுத்த கூட்டாட்டம் பல நெடுமாறம் போன்றவர்கள் அங்கே முள்ளிவாய்க்கால் இதை அமைக்கின்றார்கள். அப்ப நாங்கள் அவருக்கும் சொன்னோம், ஐயா இதை செய்யாதீர்கள், இது வரலாறு திருட்டு. ஒரு நாங்கள் என்னதான் தாயும் பிள்ளையுமாக இருந்தாலும் வாயும் பயிரும் வேறு எண்ணுவார்கள். ஒரு மொழியை நாங்கள் பேசுவதால் ஒரு ஈழத்தமிழன் இந்திய தமிழனாக மாறிவிட முடியாது, ஒரு இந்திய தமிழன் ஈழத்தமிழனாக மாறிவிட முடியாது. ஏனென்றால் அதற்காக விலைகள் ஆயிரம் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்களுக்காக அவர்களினுடைய தலைவர்களும் தியாகிகளும் ஏராளம் இருக்கின்றார்கள். அதே போல்தான் ஒரு ஈழத்தமிழரினுடைய தியாகங்களுக்காக, அவர்களுடைய தமிழ் தேசியத்துக்காக ஆயிரம் ஆயிரம் தியாகங்கள் இருக்கிறது. அப்ப யாரும் கையாளப்படக்கூடாது என்பதுதான் தேசிய தலைவர் அவர்கள் மிக கவனமாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில் இருந்த எந்த கட்சியையும் ஆதரிக்காமல், எந்த ஒரு தலைவரையும் சுட்டிக்காட்டி விடாமல் அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தியவர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர் கற்றுத்தந்த அரசியலையும் கற்றுத்தந்த ஒழுக்கத்தையும் சிதறடித்து நிற்கிறது என்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற சீமான் என்கின்ற ஒரு மனிதர். அப்ப இப்படிப்பட்டவர்கள் எதற்கு எடுத்தாலும் தேசிய தலைவரை மேடை பேச்சுக்களிலும் ஊடகங்களிலும் கொண்டு வரும்போது நான் தேசிய தலைவரின் பிள்ளை யார் என்று தெரியுமாண்டால், தேசிய தலைவர் இதுவரைக்கும் யாரையும் ஒரு வார்த்தையால் பேசியவர் கிடையாது, யாரையும் விமர்சித்தவர் கிடையாது. அப்ப அந்த இடத்தில் அவர் முன்னின்று போராடிய ஒரு மாபெரும் இராணுவ தந்தையை பாதுகாக்க வேண்டியது ஒரு ஈழத்தமிழனுடைய கடமை.
அப்ப அதையும் செய்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இருப்பவர்கள். எங்கே இவர் சீமான் போன்றவர்கள் திருடுகின்ற போது அவர்கள் தட்டி கேட்கின்றார்கள். இல்லை, தேசிய தலைவர் என்பவர் இப்படித்தான் வாழ்ந்தார், அவர் உண்மையாக ஒரு தமிழராக ஒரு மொழியை பேசுகின்றோம், அவர்கள் ஈழத்தமிழர்களாக இருக்கின்றார்கள், நாங்கள் இந்திய தமிழர்களாக இருக்கின்றோம், ஆனால் ஒரு மொழியை பேசுகின்றோம், அதன் அடிப்படையில் நாங்கள் பெருமை கொள்ளுகின்றோம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர், தேசிய தலைவர், மாமனிதர் எங்களுடைய அண்ணன் என்று அவர்கள் மனங்களில் வச்சு பூசிப்பதை பார்க்கும்போது அவர்களை கட்டி அணைக்கின்றோம். ஆனால் நீங்கள் அவர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற போது உங்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். இதுதான் இங்கே இருக்கின்ற பிரச்சனை. அப்ப அந்த இடத்தில் தான் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் சீமான் அவர்களை எதிர்க்கின்றோம். சீமான் அவர்கள் கட்சி நடத்தவில்லை, ஈழத்தமிழர்களுடைய சுதந்திரத்துக்கு அவர் பாடுபடவில்லை. அவர் முற்றுமுழுதாக அவரின் குடும்பத்திற்காகவும் அவரினுடைய அரசியலுக்காகவும் அவர் தேசிய தலைவர் அவர்களை கைப்பற்றுகின்றாரே தவிர வேறு எந்த ஒரு விடயம் அல்ல. அப்படி நீங்கள் இன்னும் இல்லை உங்களுடைய சீமான் அவர்கள் ஈழத்துக்காக சொன்னால் ஒரு வேலை திட்டத்தை சொல்லுங்கள். சீமான் அவர்கள் இதுவரைக்கும் ஈழ தமிழர்களுக்காக செய்த ஒரு வேலை திட்டம் ஐக்கிய நாடுகள் சபையில் கூட அவர் கொடுத்திருக்கின்ற அறிக்கையில் இன்னும் அந்த நகல்கள் இருக்கிறது, எடுத்து பாருங்கள். தமிழீழ விடுதலை புலிகள் பெண்களுக்கு கற்பு அதுகளை கரைத்து குழந்தைகளை வலுக்கட்டாயமாக கலைத்து போராட்டத்துக்கு இணைத்தார் என்ற விடயங்களை வைத்திருக்கிறார். அப்ப நாங்கள் இதையும் கடந்து போய் உங்களுக்கு நாங்கள் அதற்குரிய ஆவணங்களும் இன்னும் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் இருப்பவர்கள் கேட்டாலும் தருவார்கள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் உன்னிப்பா பார்த்துத்தான் சீமானவர்களை நாங்கள் வெறுக்கின்றோம். ஆதரிக்கவே கூடாது, மிக விரைவில் தமிழ்நாட்டை விட்டு அவர் அழிந்து விட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் ஒரு மாமனிதரையும் எங்கள் மண்ணுக்காக போராடிய தியாகிகளையும் கையாளுகின்ற போது நாங்கள் அதை எப்போதும் பார்த்து கொண்டிருப்பதற்கு உங்களைப் போல கையாளுகள் நாங்கள் கிடையாது. ஒரு தேசத்தை கட்டி காத்தவர்கள், களமுனையில் நின்றவர்கள், யார் உதவியும் எதிர்பார்க்காமல் நின்ற ஒவ்வொரு ஒரு போராளிக்கும் தெரியும். நாங்கள் யாரையும் கூப்பிட்டவர்கள் அல்ல. தமிழ்நாட்டிலிருந்து ஓடி வாருங்கள், எங்களுக்கு பக்கத்து பயமா இருக்குது, சிங்களவன் டாங்கி சகிதம் பாரான் அல்ல கிபிர கொண்டை கொட்டுறான், நாங்கள் கூப்பிட்டவர்கள் அல்ல. அல்லது எங்களுக்கு பயமா இருக்கும் கூட தலைவர்களை நாங்கள் எடுத்துக்கொள்றோம் என்று அரசியல் இன்று வரைக்கும் செய்தவர்கள் அல்ல. அப்ப மிக ஒழுக்கமாக மிக நேர்த்தியாக அரசியலை செய்கின்றவர்கள் ஈழத்தமிழர்கள். அப்ப எங்கே ஈழத்தமிழர்கள் தோற்று நிற்கின்றோம் என்றால் சீமான் என்கின்ற ஒரு தனி மனிதனும் அந்த கட்சியாலும் தோற்று நிற்கின்றீர்கள். அவர் பேசுகின்றது தமிழ் தேசியம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதுதான் முட்டாள்தனமான விடயம். தமிழ் தேசியம் என்பது என்ன? ஒரு மனிதனினுடைய அடிப்படை தார்மீக உரிமை. நாம் நாங்கள் ஒரு ஈழத்தமிழன், எங்களினுடைய தியாகங்கள், எங்களுக்கு முன்னோர்கள் காட்டிய பாதைகள், அந்த பாதைகளுக்காக உயிரை தந்தவர்கள் என்று தாங்கி நிற்பதுதான் தமிழ் தேசியம். அப்ப அதே போல் தானே அவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள், அவர்களினுடைய தலைவர்கள், அவர்களுடைய தியாகிகள் என்று இருப்பவர்கள் தானே அவர்களுக்கு தமிழ் தேசியவாதிகள். ஆனால் ஒரு மொழியை பேசுவதால் என்னுடைய தமிழன், நான் தமிழன், நான் மொழியை பேசுகின்றேன், அதனால் நான் தேசிய தலைவர் இப்படி வாழ்ந்தார் என்று அவர்களினுடைய அடுத்த தலைமுறைக்கு வழியை காட்டுவதற்கு தேசிய தலைவரை பாவிக்கலாமே தவிர, மாவீரர்களை பாவிக்கலாமே தவிர, அடுத்த சந்ததிக்கு இப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள் பிள்ளைகள், நீங்களும் இப்படி வளர்ந்து வாருங்கள் என்று சொல்லுவதுதான் தமிழ் தேசியமே தவிர அபகரிப்பது அல்ல.
எதற்கு எடுத்தாலும் நிதி சேர்த்தல். அது புலம்பெயர் நாடுகளும் நிதி சேர்க்கின்றார்கள், அந்த மக்களும் தமிழ்நாட்டில் இருப்பவர்களும் நிதி சேர்க்கின்றார்கள். நிதி நிதி நிதி. இதைவிட ஒரு புணத்தை வைத்து சாப்பிடுவதுதான் நான் தமிழரே தவிர, ஒரு இனத்தை வைத்து சாப்பு அழிப்பதுதான் நான் தமிழரே தவிர, ஒரு இனத்திற்காக ஈழத்தமிழர்களுக்காக எதுவும் செய்யவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக இந்த இடத்தில் நாங்கள் வலுவாக சொல்லுகின்றோம். தேசிய தலைவர் ஒரு வியாபார பொருளே தவிர சீமானுக்கு, சீமான் கட்சிக்கும் சீமானின் குடும்பத்திற்கும் அது தியாகம் அல்ல. தியாகம் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? தேசிய தலைவர் ஒரு கொள்கையை பெற்ற வேண்டும். தேசிய தலைவர் ஒரு நாடு இலங்கை, இலங்கையின் வடக்கு கிழக்கை அவர் தாயகமாக கொண்டிருந்தார். அதற்காக யாரையும் விமர்சிக்காது எல்லோரையும் இணைத்து அவர் போராடி கொண்டிருந்தார். அப்படி ஒரு போராட்டத்தை செய்து தேசிய தலைவரை முன்னிறுத்தி மேடைகளில் அலங்கோலங்கள் இல்லாமல் அந்த இளையோர்களுக்கு தேசிய தலைவரின் செயல்களையும் வீரங்களையும் தெளிவுகளையும் உணர்வுகளையும் கற்பிப்பது ஒரு தலைவனுடைய அழகு. அதை இன்று பல தலைவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அதைத்தான் நாங்கள் சொல்றோம். அந்த இடத்திலும் சீமான் அவர்களுடைய நகர்வும் சரி, அறிவும் சரி, அவருடைய சீமானுடைய கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அதையும் சரி தோற்று நிற்கின்றார்கள். கேட்டால் நாங்கள் புலிகள், தேசிய தலைவரின் பிள்ளைகள் என்றார்கள். இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? தேசிய தலைவரின் ஒரு பிள்ளையாக வாழ வேண்டும் என்றால் குடும்பத்தை தியாகம் செய்ய வேண்டும், அவரையோடு சத்திய பிரமாணம் செய்ய வேண்டும், அவரின் உணர்வுகளோடு ஒட்டி இருக்க வேண்டும், களமுனையில் நின்று போராட வேண்டும். அப்படியும் அல்ல, ஒரு போராளியாக வருவது, போராட்டம் முடிந்தது, நாங்கள் தேசிய தலைவரை எடுத்து நிற்கின்றோம் ஒரு தமிழனினுடைய தலைவரை என்று நினைப்பவர்களும் அதை பின்பற்ற வேண்டும். எதை பின்பற்ற வேண்டும்? ஒழுக்கத்தை. தேசிய தலைவர் அவர்கள் போராட்டம் தொடங்கிய காலங்களில் இருந்து எத்தனை துரோகங்கள் நடந்தும் அதை மௌனமாக கடந்து சென்ற ஒரு மாமனிதர். ஒவ்வொரு ஒரு படை நகர்வையும் தனக்குள்ளே வைத்துக் கொண்டு நகர்த்திய ஒரு மாபெரும் இராணுவ தந்தை. அப்ப எவ்வளவு அலங்கோலங்களை நாங்கள் சிறையில் இருந்து வந்து இன்று போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்து சென்றாலும் ஊடகங்களில் குப்பையாக திரட்டி வைத்திருக்கின்றார்கள் தேசிய தலைவரின் அடையாளத்தை. சீமான் அவர்களை அவமதிப்பவர்கள் தேசிய தலைவரை அவமதிக்கின்றார்கள், தேசிய தலைவரை அவமதிக்கின்றவர்கள் மாவீரரை அவமதிக்கின்றார்கள். அப்ப இதையெல்லாம் நாங்கள் உங்களைப் போல் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு வீரரை கையில் வைத்துக் கொண்டு பார்த்திருப்பவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளும் அல்ல, அந்த புலிகளுக்கு தலைமையாக இருந்த தேசிய தலைவரின் வளர்ப்பும் அல்ல. நாங்கள் அந்த வளர்ப்பு தான் சொல்லுகின்றோம். எங்களினுடைய உணர்வுகளையும் எங்களினுடைய இனத்தினுடைய விடிவுகையும் நாங்களே தேடிச் செல்வோமே தவிர எங்கள் தேசிய தலைவர் யார் என்பதை உலகிற்கு எங்களுடைய நண்பர்களும் நாங்களும் நிரூபித்து இருக்கின்றோமே தவிர இந்தியாவில் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சிக்காக நடத்துகின்ற சீமான் இல்லை இல்லை என்று உங்களோடு ஆணித்தரமாக உரையாடி விடைபெறுகின்றோம். மீண்டும் தொடர்கின்றோம். நன்றி.
கேட்டிங்களா? ஆணித்தனமாக சொல்றாரு. சீமான் வந்து ஈழத்தமிழர்களை வச்சு பிழப்பு நடத்திட்டு இருக்காரு. அவர் வந்து பிரபாகரனுடைய பிள்ளை கிடையாது, பிரபாகரனுடைய வளர்ப்புனாக்கா அப்படிலாம் பேச மாட்டாரு. பிரபாகரன் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த தலைவரையும் இழிவாக பேசினதில்லை. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவரையும் விட்டு வைக்கல, பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லா தலைவரையும் கேவலமாக பேசிட்டு இருக்காரு. அண்ணா ஒரு பிச்சைக்கார பையங்கிறாரு. அண்ணா தமிழ்நாட்டின் பெருமிதம், தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று போற்றப்பட்ட ஒரு அறிவு களஞ்சியம், அறிவு சுடர். அவரை போய் இந்த பைத்தியக்காரன் நாய் பேசுகிறான், பிச்சைக்கார அண்ணா ஒரு பிச்சைக்கார பையங்கிறான். கருணாநிதி வந்து கல கலைஞர் வந்து மஞ்சப்பையோட திருட்டு ரயில் ஏறி வந்தவர் அப்படின்னு சொல்கிறோம். அவர் சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கொடி நாட்டிய ஒரு மகத்தான மனிதர், தமிழ்நாட்டின் நவயுக சிற்பி. அவர் அப்படி பேசுகிறான். இந்த இவனுக்கு அரசியலில் ஒரு முகம் தந்த ஜெயலலிதாவை அவரையே கேவலமாக பேசுறான். இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார் மெரினா கடற்கரையில் அப்படின்ட்டு அந்த பெண்மணியே ஜெயலலிதாவே பேசுறான். திமுக காரன் கூட யாரும் பேசுறதில்லை. திமுகவினர் கூட இந்த அம்மா இறந்து போன சமயத்துல நீங்கள் ஆளக்கூடாது என்று தான் சொன்னமே தவிர நீங்கள் வாழக்கூடாதுன்னு நினைக்கவில்லை என்று ஜெயலலிதாவுக்காக கண்ணீர் சிந்தினார்கள். அதுதான் திமுகவினுடைய பண்பாடாக இருந்தது. ஆனால் இந்த பரதேசி பிச்சைக்காரப்ப ஜெயலலிதாவால் அரசியலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டவன். ஜெயலலிதாவா கொண்டு வந்தாங்க, நீ போய் திமுக தாக்கி பேசு, அதன் மூலமாக அந்த திமுகவுக்கு ஆதரவு ஓட்டுகளை சிதறடிக்கணும் அப்படின்ட்டு அவனுக்கு கொடுத்த அசைன்மெண்ட் வச்சு தான் அரசியலுக்கு வந்தான். அப்படியெல்லாம் வந்து யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சாதகமாக பேசக்கூடிய இந்த ஒரு பிழைப்புவாதி தான் சீமான். அதை ஆணித்தரமாக இந்த தோழர் பிரபாகரன் அவர்களுடைய மெய்க்காவலராக இருந்த திரு கதிர் அவர்கள் இந்த இருபத்தி நிமிஷம் ஆடியோவில் பேசியிருக்காரு. முழு முழு ஆடியோ இருபத்தி நிமிஷம் ஆடியோ போட்டி நம்ம போர் அடிச்சோம் உங்களுக்கு. ஆரம்பத்தில் பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுன்னா கடைசி பத்து நிமிஷத்தை உங்களுக்கு ஆடியோ போட்டேன். நல்ல விதமாக கேளுங்க தம்பிகளே. நீங்கள் இது சரியான நேரம். உங்களுடைய இறைவன் உங்களுக்கு அளித்த சுய அறிவை கொண்டு அறிவை கொண்டு சிந்தனை செய்யுங்கள், சிந்தியுங்கள். எப்படி எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஏமாற்று பேர் வழி நீங்கள் எவ்வளோ நாள் சிக்கி அவனுக்கு திரளை திரட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கீங்க, அவனுக்கு அண்ணன் அண்ணன்ட்டு அவருக்காக அவன் சிரிக்கும் போது சிரிச்சிருக்கீங்க, இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் உங்களுக்கு சரியான தருணம். நேற்று திருச்சியில் நடந்த ஒரு கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி சென்ற மாவட்ட செயலாளர் மற்றும் முக்கிய தலைவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அதில் ஆயிரக்கணக்கான அவர்கள் பங்கேற்று பங்கேற்று ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த கதிரவர்கள் சொல்வது போல சீமான் என்பவர் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவராக இருக்கவே கூடாது, அவர் வந்து எல்லோராலும் புறந்தள்ளப்பட வேண்டிய ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அதை நீங்கள் நிறைவேற்றும் என்று நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்படாமல் உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் இவனுக்காக செலவு செய்து நீங்கள் நிற்கதியாகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். புலம்பெயர்ந்து வாழும் அங்கே அயல்நாடுகளில் அகதிகளாக கஷ்டப்பட்டு சொல்லிட்டுக் கொண்டிருக்கும் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களுடைய தோழர் திரு கதிரவர்கள் சொல்வதை கேளுங்கள். மீண்டும் மீண்டும் சீமானுக்கு பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் ஏமாந்து ஏமாந்து கொண்டே இருக்காதீர்கள். இவன் உங்கள் தலைவனுக்கான ஒரு வாரிசல்ல. இவன் சொல்வதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேறொன்றுமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.